வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு வழங்கிய கால அவகாசம் இன்றுடன் நிறைவு, எச்சரிக்கும் வைத்தியர்கள். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் சாகும் வரை உண்ணாவிரதம், மேலும் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. டிட்வா புயல் பாதிப்பு, நான்கு லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்க நடவடிக்கை. யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்திகள் தொடர்பில் அரசின் அதிரடி அறிவிப்பு. போலீசாருக்கு வழங்கப்படும் சம்பளம் போதாது, அதிகாரிகளுக்கும் பற்றாக்குறை. அடக்குமுறை சட்டங்கள் ஜனநாயகத்தின் எதிரிகள், நீதி அமைச்சுக்கு முன்பு போராட்டம். ஒட்டி சுட்டானில் குடும்பஸ்தரை அடித்துக் கொன்ற மச்சான் கைது, போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலம். மட்டக்களப்பில் தோணி கவிழ்ந்து காணாமல் போன இளம் மீனவர் சடலமாக மீட்பு. தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி. கடலில் மூழ்கி மூவரில் ஒருவர் மாயம், சுற்றுலா சென்ற குழுவுக்கு நேர்ந்த சோகம். உச்சத்தில் இருந்த தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்ட மாற்றம்.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். தமது கோரிக்கைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்காக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அரசாங்கத்திற்கு வழங்கிய நாற்பத்தி எட்டு மணி நேர கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக அச்சங்கம் தெரிவித்துள்ளது.
குறித்த காலப்பகுதிக்குள் அரசாங்கம் எந்தவிதமான சாதகமான பதிலையும் வழங்காத பட்சத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து இன்று நிறைவேற்றுக்குழு கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ளும் என்றும் அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட வைத்தியர் சமல் விஜயசிங்க, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமாக நாங்கள் பல தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளோம். நாங்கள் நியாயமான கோரிக்கையினை முன்வைத்துள்ளோம். இந்த கால அவகாசத்திற்குள் தீர்வுகளை கண்டறிவதற்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பியுங்கள் என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் இருக்கின்றோம். ஆனால் அரசாங்கம் நெகிழ்வுத்தன்மையுடனும் இந்த பிரச்சனையை தீர்க்க தயாராக இல்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தலையிடுமாறு கோரி மத்திய செயற்குழு சுகாதார அமைச்சருக்கு நேற்று முன்தினம் நாற்பத்தெட்டு மணி நேர கால அவகாசத்தை வழங்கியது. இன்றுடன் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் நிறைவடைகின்றது. அதனூடாக இந்த பிரச்சினை தீர்க்கப்படாவிடின் இது தொடர்பில் தேவையான முடிவுகளை எடுப்பதற்கான அதிகாரத்தை மத்திய செயற்குழு நிறைவேற்றுக் குழுவிற்கு வழங்கியுள்ளது. அதற்கமைய எதிர்கால நடவடிக்கைகள் இதைவிட மாறுபட்ட விதத்தில் அமைவது எப்படி என்பதை நாட்டுக்கு தெளிவுபடுத்த எதிர்பார்த்துள்ளோம் என்றும் அவர் கூறினார். விடி கேஷ் அண்ட் கரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி பாரிஸில் லாச்சப்பல்.
இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தினால் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மற்றுமொரு உத்தியோகத்தர் இன்று காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டதன் காரணமாகவே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏழு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தங்களை உடனடியாக ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குமாறு கோரி இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்தது. அதற்கு அதிகாரிகளிடமிருந்து உரிய பதில் கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் அன்று மாலையே அதனை சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டமாக தீவிரப்படுத்தினர்.
இந்த சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த நால்வரில் ஒரு பெண்ணும் மற்றும் ஒருவரும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதன் காரணமாக ஏற்கனவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மீதமிருந்த இருவரும் தொடர்ந்தும் சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்களில் ஒருவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து இன்று காலையில் அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டை உலுக்கிய டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
முன்னெப்போதும் இல்லாத வகையில் நாடு முழுவதும் பரவலாக ஏற்பட்ட இந்த பாதிப்பை கையாள்வதில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் பாரிய பங்களிப்பை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டினார். புயலினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்கும் முதற்கட்ட தேவைகளுக்காக தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வீத நட்டஈடு வழங்க நான்கு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து வீடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதில் தற்போது வரையில் தொன்னூற்றேழு புள்ளி ஐந்து சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளதோடு நான்கு லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு குடும்பங்களுக்கு அந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டு உபகரணங்களை இழந்த ஒரு லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து ஐநூற்று ஒன்பது குடும்பங்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தின் கீழ் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானோருக்கும், அதாவது ஒரு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு குடும்பங்களுக்கும் இதுவரை இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தலா பதினையாயிரம் ரூபாய் வழங்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக வீடுகள் சேதமடைந்த விதம், ஒரே வீட்டில் பல குடும்பங்கள் வசிப்பதால் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் தகவல் தொடர்பு துண்டிப்பு போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இந்த நிவாரணப் பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செயலாளர் தெரிவித்தார். அமைச்சரவை மற்றும் திரைசேரியின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் அடையாளம் காணப்பட்ட எஞ்சிய அனைத்து பயனாளிகளுக்கும் அடுத்த சில நாட்களுக்குள் முழுமையான நட்டஈடு வழங்கி முடிக்கப்படும் என்றும் அவர் மேலும் உறுதியளித்துள்ளார்.
யாழ் சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அதே நிலையில் புதிய விமான சேவைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இது குறித்து வினவிய வேளை அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் என்ற வகையில் நாட்டினுடைய அபிவிருத்தியை எந்த தடைகளும் இல்லாமல் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் பொதுமக்கள் காத்திருப்பு பகுதி வேலைகள் முடிவரும் தருவாயிலுள்ள நிலையில் அடுத்த கட்ட செயற்பாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தி வருகின்றோம். கடந்த அரசாங்கத்தில் குறித்த விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டாலும் முழுமையான விமான நிலையமாக மாற்றம் பெறாத நிலையில் எமது அரசாங்கம் அதனை முழுவீச்சில் செயல்படுத்தி வருகின்றது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் காத்திரமான பங்களிப்பை மேற்கொள்ளும் என்பதில் எமக்கு நம்பிக்கை இருக்கின்றது. யாழ்ப்பாணம் விமான நிலையத்தின் விமான சேவைகள் விரிவுபடுத்துவது தொடர்பில் விமான சேவைகள் நிறுவனத்துடன் கலந்துரையாடி வருகின்ற நிலையில் சேவைகள் விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும். அதேபோல் காங்கேசம் துறைமுக அபிவிருத்தி பணிகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் ஆராய்ந்து வரும் அதேவேளையில் மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மயிலிட்டி துறைமுகம் விடுவிக்கப்பட்டாலும் அதனுடைய அபிவிருத்தி பணிகளில் இடைநடுவில் விடப்பட்ட நிலையில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனை மேற்கொள்வதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியுள்ளார். அதேபோல யாழ் கொழும்புத்துறை, இறங்குதுறை மற்றும் குறிகட்டுவான் துறை அபிவிருத்திகள் இந்த வருட இறுதிக்குள் முடிவுறுத்தப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் சம்பளம் அவர்கள் வழங்கும் அர்ப்பணிப்புக்கு போதுமானதாக அமையவில்லை என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
போலீஸ் குற்ற அறிக்கை பிரிவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் அவர்கள் வழங்கும் அர்ப்பணிப்புக்கு போதுமானதாக அமையவில்லை என்பதை நாம் அறிந்துள்ளோம். இது தொடர்பில் அரசாங்கத்திற்கு தெளிவுபடுத்திய நிலையில் அது குறித்து ஆராய அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு தேவையான அளவு எமது யோசனைகளை நாம் முன்வைத்துள்ளோம். இது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கின்றோம். அதே நேரம் போலீஸ் துறையில் முப்பத்தி இரண்டாயிரம் போலீஸ் அதிகாரிகளுக்கு பற்றாக்குறை உள்ளது. இந்த வருடத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு பேரும் அடுத்த வருடத்தில் இரண்டாயிரத்து எழுநூறு பேரும் ஓய்வு பெற உள்ளார்கள். எனவே அவர்களை யாரும் தடுக்க முடியாது. இந்நிலையில் போலீஸ் துறையில் புதிதாக பத்தாயிரம் பேரை சேவையில் உள்வாங்குவதற்கான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்ச்சைக்குரிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை உடனடியாக மீளப்பெற கோரி கொழும்பில் உள்ள நீதி அமைச்சிற்கு முன்பாக இன்று பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
சிவில் அமைப்புகள், பல்வேறு மதங்களைச் சேர்ந்த மத தலைவர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் என்று பலரும் ஒன்றிணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். போராட்டத்தின் போது அடக்குமுறை சட்டங்கள் ஜனநாயகத்தின் எதிரிகள் என்றும் மக்களை ஒடுக்கும் எந்தவொரு சட்டம் மூலமும் நாட்டிற்கு தேவையில்லை என்று போராட்டக்காரர்கள் மும்மொழிகளிலும் முழக்கமிட்டனர். போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அருட்தந்தை சக்திவேல்,
தேசிய மக்கள் சக்தி தேசியத்தையும் மக்கள் சக்தியையும் இழந்து நிற்கின்றது. இப்போது மக்களுக்கு பயந்தவர்களாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான சட்டத்தை கொண்டு வருவதற்கான சட்ட மூலத்தை மக்கள் மத்தியிலே வைத்திருக்கின்றது. இந்த சட்ட மூலம் இதுவரைக்கும் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை விட மிகவும் கொடியது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் வடகிழக்கில் இருந்த தமிழர்களை எல்லாம் தமிழர்கள் என்பதற்காகவும் அவர்களுடைய அரசியலுக்காகவும் சிறையிலே தள்ளியது, பயங்கரவாதிகளாக்கியது. இப்போது இந்த அரசாங்கம் கொண்டு வர நினைத்திருக்கின்ற இந்த புதிய சட்டம் முழு நாட்டையும் பயங்கரவாதமாக்குவது மட்டுமல்ல, பயங்கரவாதிகளாக்கி ஒரு ஒழுக்குமுறையின் கீழே இந்த நாட்டை வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்ய விரும்புகின்றது. எனவே ஜெயவர ஜெயவர்தன செய்ய நினைத்தாது நினைக்காததை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க செய்வதாகவே செய்ய போவதாகவே நாங்கள் நினைக்கின்றோம்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்தின் கரடிப்புலவு கிராமத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு இடம்பெற்ற கொடூர கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வீதியில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் இனம் தெரியாத நபரால் தாக்கப்பட்டதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வசித்து வந்த குறித்த நபர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு கடைக்கு சென்று உணவு வாங்கிக் கொண்டு வீடு நோக்கி திரும்பிய வேளையில் அவரது தலையின் பின்பகுதியில் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் அதிக இரத்த கசிவால் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளின் போது அந்த பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய மரணமடைந்த நபரின் மச்சான் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்திய போது குறித்த சந்தேக நபர் கொலை செய்ததை போலீஸ் விசாரணையில் ஒப்புக்கொண்டார். மரணமடைந்தவரின் மகளை கொலை செய்வதாக அவர் மிரட்டியதாக கூறப்படுவதால் ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாக கோடாரி பிடியினால் தலையில் தாக்கியதாக சந்தேக நபர் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஒட்டி சுட்டான் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் பழம்பாசி கரடிப்புலவு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தொரு வயதுடைய நாகையா நாகராஜ என்பவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு களுவன்கேணி கடற்பரப்பில் தோணி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காணாமல் போயிருந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளம் மீனவர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
சடலமாக மீட்கப்பட்டவர் களுவன்கேணி ஓட்வாடி வீதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய வடிவேல் வினோதன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்னர் களுவன்கேணி கடலில் மீன்பிடிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக தோணி கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. இந்த விபத்தின் போது தோணியில் இருந்த இளம் மீனவர் கடலில் மூழ்கி காணாமல் போனார். அவரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை களுவன்கேணி கடற்கரையோரத்தில் அவரது சடலம் கரையொதுங்கியுள்ளது. மட்டக்களப்பு திடீர் மரண விசாரணை அதிகாரி எம் எஸ் நசீர் சம்பவத்திற்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தியதுடன் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடவடிக்கையின் போது தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது கடும் நெருக்கடி நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி பலமுறை ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாகவே தாம் இந்த நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக அந்த ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்காக கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு மற்றும் இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பல சந்தர்ப்பங்களில் இந்த தேதிகள் ஒத்திவைக்கப்பட்டன. தற்போது வரையில் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகாததால் பிப்ரவரி முதலாம் தேதிக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் தவறிப்போகும் அறிகுறிகள் தென்படுவதாக ஊழியர்கள் கூறுகின்றார்கள். இதனால் தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கும் அவர்கள் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்தி மின்சார சபையை கலைப்பதற்கான தேதியை உடனடியாக அறிவிக்குமாறு வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாமாக முன்வந்து ஓய்வு பெற விண்ணப்பித்த ஊழியர்கள் தற்போது நிதி மற்றும் சொத்து ரீதியான பாதிப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை இழத்தல், அவற்றுக்கான விசா மற்றும் சட்ட ஆவணங்களின் காலம் முடிவடைதல், வீட்டு வசதி மற்றும் வதிவிட பிரச்சினைகள், உடல்நல பாதிப்புகள் மற்றும் நிறுவன ரீதியான முன்னேற்றம் தடைபடுதல் போன்ற சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
மூதூர் சுகாதார வைத்திய பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சுகாதார விதிமுறைகளை மீறி இயங்கி வந்த சில இரவு நேர உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
சில இரவு நேர உணவகங்களில் சுகாதார விதிமுறைகள் மீறப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் நூர் முகம்மது கசாலி தலைமையில் நேற்று மாலை ஆறு மணியளவில் திடீர் சுகாதார பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த திடீர் பரிசோதனையின் போது சில உணவகங்களில் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதார விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டது. குறிப்பாக உணவு தயாரிப்பு மற்றும் சேமிப்பு முறைகள், சுற்றுச்சூழல் சுத்தம், பணியாளர்களின் தனிப்பட்ட சுகாதாரம் உள்ளிட்ட விடயங்களில் பல குறைபாடுகள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுகாதார விதிமுறைகளை மீறிய உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் எதிர்காலத்தில் இவ்வாறான மீறல்கள் இடம்பெறாமல் இருக்க தேவையான ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்களும் வழங்கப்பட்டன. பொதுமக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நோக்கில் இவ்வாறான சுகாதார பரிசோதனைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையில் தாதியர்கள் வைத்தியர்கள் இல்லாமல் கட்டில் மேல் கட்டில் படுத்திருப்பதாக கலாநிதி சிதம்பர மோகன் தெரிவித்துள்ளார்.
வலிகாமம் மேற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் சங்கானை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு எண்பது கட்டில்களும் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு இருபது கட்டில்களும் புனர்வாழ்வு அமைச்சிடம் இருந்து நாங்கள் பெற்றுக் கொடுத்துள்ளோம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கட்டில்கள் போதாக்குறை காணப்படுகிறது. ஆனால் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையில் கட்டில் மேல் கட்டில் படுத்திருக்கிறது. நாங்கள் பல தடவைகள் ஒரு தகுதியான தாதியர், இரவு கடமைக்கு ஒரு வைத்தியர் ஆகியோரை வழங்குமாறு கேட்கிறோம். பென்சுலினை வழங்குவதற்கு ஒரு தாதியரை கேட்கிறோம் என்றார். இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரி கருத்து தெரிவிக்கையில், நாட்டின் நிலைமை காரணமாக கடந்த சில வருடங்களாக பணி நியமனம் செய்யப்படவில்லை. அதனாலேயே இந்த நிலை உருவாகியுள்ளது. எனவே எங்களுக்கு அனுமதி கிடைத்ததும் இந்த விடயத்தை சீர் செய்வோம் என்றார்.
நூறு கட்டில் ஒரு பெட் வந்து நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு எண்பது கட்டிலும் வட்டுக்கோட்டை வைத்தியசாலைக்கு இருபது கட்டிலும் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறோம் புனர்வாழ்வு அமைச்சிடம். இப்போ வட்டு யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் வைத்தியசாலை இருக்கு, கட்டில் காணாது. ஆனால் இங்கே வட்டுக்கோட்டை ஹாஸ்பிட்டலில் கட்டிலுக்கு மேலே கட்டில் படுத்திருக்கு. அதான் பிரச்சனை. உங்கள்ட்ட தொடர்ந்து கேட்குறோம், ஒரு தீர்மானமாக கொண்டுட்டு வாங்க. மற்றதை நானாவது பார்ப்பேன். ஒரு தகுதியான தாதியும் ஒரு வைத்தியர் இரவு நேரங்கள். என்னென்னால் சங்கான வைத்தியசாலைக்கு காடருக்கு மேலே ஒரு காடர் இருக்கு.
ஃபில் பண்ணப்பட்டும் இருக்கு. ஆனால் வட்டுக்கோட்டைக்கு நாங்கள் வேற ஒன்றும் கேட்கல. தகுதியான ஒரு தாதியும் பென்சிலின் ஏற்றுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. பென்சிலின் பத்து ரூபா பென்சிலின் ஏற்றுறதுக்கு ஒரு தகுதியான தாதியும் ஒரு இரவு நேர டாக்டரும் மட்டும் தாங்க. நீங்க பிரேரணையா நிறைவேற்றிட்டாங்க, மற்றது நானாவது பார்க்கிறேன் ப்ளீஸ்.
வலி மேற்கில் திடீர் பணக்காரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா, லிஸ்ட் தரவா என நாடாளுமன்ற உறுப்பினரும் வலிமேற்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஸ்ரீ பவானந்த ராஜா வட்டுக்கோட்டை போலீசாரை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்று இடம்பெற்ற வலி மேற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
பெரிய திடீர் பணக்காரராக நாங்கள் எல்லாரும் நிற்கிறோம், எப்படி வந்த வேண்டும் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, தெரியுமா அப்படியா நாங்கள் யாரும் தெரியலன்னு நான் லிஸ்ட் தாரேன், வாங்குறேன், அந்த லிஸ்ட் தாரேன். என்ன செய்ய வியாபாரம் செய்தது, எப்படி வந்தது, எப்படி உங்களை போலீஸார் அவையோட என்ன மாதிரி நல்லுறவில் இருக்கிறோம்ன்றது உங்களுக்கு வீடியோவோட தந்திருக்கேன்.
உண்மையா என்னென்றால் வட்டுக்கோட்டை போலீஸ் சம்பந்தமாக தான் நாங்கள் தொடர்ந்து கதைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இனி இலங்காத மோசமான ஒரு செத்த வீட்டுக்கு டிஐஜி வந்து செல்யூட் அடிச்சுக்கிட்டு இருந்தார். நானும் பார்த்தேன். பக்கத்தில் உள்ள சனம் கதைக்கிறாங்க, இவரும் எலும்பு துண்டு சாப்பிட்டாரோ தெரியலன்னு. ஆனால் உண்மை இதுதான் என்னன்னா, வட்டுக்கோட்டையில் இருக்கிற நான் போலீஸ் மாதிபரோட அன்னைக்கு வந்த நேரமும் கதைச்சேன், போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபாலாவோடையும் கதைச்சேன். உண்மையா இவர் மேல எனக்கு கோபம் இல்லை, இவர் தமிழ்னால. இந்த தமிழ் போலீஸாருக்கு எங்கெங்க குற்றவாளி இருக்கிறாங்களோ அவ்வளோ பேரும் நண்பர். ஆக அவங்கள் தான் ஓஎஸ்சியாவும் டிஏஜியாவும் சீனியர் டிஏஜியாவும் இருக்கிறாங்க. அது
போலீஸ்காரர் அவைக்கு இன்னொரு ஏஜென்ட்டும் இருக்கிறோம். அதெல்லாம் அமைச்சருக்கும் தெரியும்.
அதனால ஓ இந்த இந்த தம்பியிலேருந்து எல்லாரையும் கதிர்காமத்துக்கு அந்த பக்கம் மாற்றி விட்டு அங்கே உள்ள சிங்கள கொண்டு வந்து போட்டு நல்லா இருக்கும்.
நாங்களும் அவதானிச்சு கொண்டு தான் இருக்கிறோம்.
காலி ஹபராதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொக்கல கடலில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார்.
நேற்று வியாழக்கிழமை மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மூன்று பேர் நீரில் மூழ்கியதில் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் இருவரை மீட்டுள்ளதுடன் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். காணாமல் போனவர் கராடுவ கம்புர்கமுவ பகுதியை சேர்ந்த இருபது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. கம்புர்கமுவ பகுதியை சேர்ந்த சுமார் நாற்பது பேர் கொண்ட குழு ஒன்று சுற்றுலாவிற்காக குறித்த பகுதிக்கு வந்து கடலில் நீராடி கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உணவட்டுன போலீஸ் உயிர்காக்கும் படையினர் காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை ஹபராதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இந்தியாவின் தேசபிதா மகாத்மா காந்தியின் எழுபத்தி எட்டாவது சிரார்த்த தினம் இன்று யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகம் ஏற்பாடு செய்த இந்த நினைவு நிகழ்வில் போதனா வைத்தியசாலைக்கு முன்னால் அமைந்துள்ள காந்தியின் நினைவு தூவிக்கு இந்திய துணை தூதுவர் சாய் முரளி மலர் மாலை அணிவித்து நினைவு கூர்ந்தார். வாழ்நாள் பேராசிரியர் மோகன்தாஸின் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி, கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் அதிபர் சொல்லருவி லலீசன், மறவன்புலவு சச்சிதானந்தம், காந்தி சேவா நிலையாங்கத்தவர்கள், யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது காந்தி சேவா நிலையத்தினால் காந்தி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்ததை நினைவு கூர்ந்து வருடா வருடம் வெளியிடப்படும் காந்தியம் பத்திரிகை இன்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. பத்திரிகையினை வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் வெளியிட்டு வைத்து காந்தி நினைவுக்கு வந்திருந்தவர்களுக்கு வழங்கி வைத்தார். இதன்போது உரையாற்றிய யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரக தூதுவர் சாய் முரளி, காந்தியின் உண்மை, சத்தியம், அவரின் வாழ்க்கை தத்துவங்கள், கோட்பாடுகள் தற்போது உள்ளவர்களுக்கு தேவையான ஒன்றாக காணப்படுவதுடன் உலகத்தில் வாழும் இந்த உயிரினங்கள் மற்றும் மக்கள் அவர்களின் வழிகளை பின்பற்றி சத்தியத்தின் நேர்மையில் வாழ்வது சிறந்தது என உதாரணமாக தெரிவித்தார்.
அமெரிக்காவில் நடைபெற்ற நாற்பத்தி ஓராவது உலக திருமதி அழகி போட்டியில் இலங்கையின் சபினா ஜோசப் மூன்றாவது இடத்தை பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
நாற்பத்தி ஓராவது உலக திருமதி அழகி போட்டியில் தாய்லாந்து போட்டியாளர் மகுடம் சூடியுள்ளார். இப்போட்டி இலங்கை நேரப்படி இன்று காலை நிறைவடைந்தது. இதில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்ட சபீனா யூசுப் இறுதிச் சுற்றின் முதல் மூன்று இடங்களுக்குள் தெரிவானதுடன் அவருக்கு மூன்றாம் இடம் கிடைத்தது. போட்டியை நடத்திய நாடான அமெரிக்காவின் போட்டியாளர் இரண்டாம் இடத்தை பிடித்தார். இப்போட்டியில் உலகின் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த அழகிகள் கலந்து கொண்டனர். இதில் மூன்றாம் இடத்தை பெற்று சபீனா யூசுப் இலங்கைக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
கடந்த சில நாட்களாக உச்சத்தில் இருந்த தங்கத்தின் விலை இன்று இலங்கையில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
அதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை பவுனுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள புதிய தரவுகளின்படி ஒரு பவுன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் நான்கு லட்சம் ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை இந்திய சந்தையிலும் தங்கம் விலை கணிசமாக குறைந்துள்ளது. ஆபரண தங்கம் பவுனுக்கு நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு பவுன் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவும் ஒரு கிராம் பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு மல்லாவியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்தம்பைய யாத்திரை அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சுதுமலையை பிறப்பிடமாகவும் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சோமசுந்தரம் சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் திருகோணமலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா ஆசைப்பிள்ளை ரகுநாதன் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார். திருகோணமலை பாலையூற்றை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு புளியந்தீவு மற்றும் கனடா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு செல்வராஜா டேவிட் பிரகாஷ் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.